வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் பார்த்தாலே தெரியும், நியூ children's park இதுதான். 6 மாசமாக வேலைப்பாடெல்லாம் முடிஞ்சு children's park பார்த்தீங்களா எவ்வளோ பக்காவாக இருக்குன்னு. என்ட்ரன்ஸ் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் வந்தாலும் 2-3 க்யூ போட்டு நல்லா டிக்கெட் வாங்கலாங்க. ஃபஸ்ட்டுலாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒவ்வொரு விலங்குமே 3 லேயர் போட்டிருக்காங்க. அவ்வளோ தூரமாக டிஸ்டன்ஸாக இருந்து தான் பார்க்கணும். அங்கே வச்சுருக்க போர்டும் சரியான சூப்பர். இப்போ வர குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணியிருக்காங்க. முன்னாடி மண் ரோடு போட்டு தான் நம்ம பீகாக்லாம் பார்க்க போவோம். இப்போ அப்படி கிடையாது. இந்த இடத்த பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், இது ஒரு ஃபாரின்குள்ளே என்ட்ரு ஆகுற மாதிரி இருக்கும். அங்கே பாருங்க, ஒரு பிரிட்ஜு மாதிரி போட்டு பெரிய பெரிய ஆங்கிள் போட்டு அந்த வலைலாம் ரொம்ப ஹைட்டாக போட்டிருக்காங்க. உள்ளே வந்து செப்ரேட் செப்ரேட்டாக பண்ணியிருக்காங்க. தண்ணி, மரம், ஒவ்வொரு பேர்ட்ஸும் வந்து தனித்தனியாக செப்ரேட்டாக வாழ்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே காட்டுறேன், நீங்கள் அப்படியே சுத்தமாக பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே அப்படியே கொடுத்துருப்பேன், அப்படியே ஒரு தடவை பார்த்துட்டே வந்துடுங்க.
நல்லா இருக்கா?
அந்த ஒரு ஒரு போர்டும் பார்த்தீங்கன்னா அந்த உயிரினம் எந்த தாய் நாட்டை கொண்டது, எங்கேருந்து வந்திருக்கு, அதுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லாம் செப்ரேட்டாக ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியும் இடங்க இருக்குது. அதுக்கப்புறம் பாம்பு பண்ணைக்கு வந்தாச்சு. பாம்பு பண்ணை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அது ஆல்ரெடி இருந்தது தான். ஆனால் வந்துட்டு பெயிண்ட் மட்டும் அடித்து கொஞ்சம் லைட்டாக மேக் ஓவர் பண்ணியிருந்தாங்க அதுலேயும். அங்கே பார்த்தீங்கன்னா பாம்பு பாருங்க, நான் ஒன்று ஃபோட்டோ எடுப்பேன். அங்கே பாருங்கள், சார் அப்படியே பார்க்குது நம்மளையே. இங்கே பாருங்க, முகத்தை வச்சு பார்த்துட்ருக்கு. எல்லா பாம்புமே வந்துட்டு நிறைய பாம்பு இருந்த மாதிரி இருந்துச்சு. நான் முன்னாடிலாம் அன்னைக்கு போகும்போதெல்லாம் பாம்பு இல்லை. இங்கே பாருங்க, மொத்தமாக அப்படியே படுத்துட்ருக்கு, ஒரு அசைவும் இல்லாமல். இங்கே பாருங்க, இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இங்கெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த பூச்செடி இதெல்லாம் தனியாக செப்பரேட்டாக கொடுக்கவே இல்லை. நல்லா ஆங்கிள் போட்டு அழகாக நிறையா செடி வந்து வச்சுருக்காங்க இந்த தடவை.
இப்போ இல்லை.
பாத்துக்கோ, நான் எங்கம்மா போறோம்? ஆனா இப்பதான் போட்டோ. அம்மா, அங்க அங்க அங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் ஸ்நாக்ஸ் எதுவுமே வச்சில்ல. இப்போ புதுசாக ஒரு ஐஸ்கிரீம் கேன்டீன் மாதிரி கூட ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதோட மேலே கூரை கூட பார்த்தீங்கன்னா அழகாக போட்டிருக்காங்க.
இதான் என் போட்டிங்.
ஆங்கிள் வச்சு உள்ளே ஒழுகாத அளவுக்கு நல்லா வெயிலும் கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும்.
அதுக்கு மேலே அந்த
ஏன்னா நிறைய மரங்கள் வேறு இருக்கு இல்லையா, இடமும் நல்லா இருக்குது. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் புதுசாக ஆட் பண்ணிக்கிறதுனால எக்ஸ்ட்ரா தெரியுது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டுலாம் இது வந்து children's park இருந்துச்சு. இப்போ அதை எதுவும் மாற்றிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வே கூட இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த மாதிரி ஆர்ச் மாதிரி வச்சுருக்காங்க. எது எது எந்த சைடு இருக்குன்னு அவங்களே ஆர்ச் மாதிரி போட்டிருக்காங்க.
ஏணில ஏறணும். இதெல்லாம் வளைஞ்சு வந்துரும். கூடாது, ஓகேவா? Very good.
குழந்தைங்க விளையாடுற பார்க்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல செப்பரேட்டாக இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சைட் போயிட்டுருக்கோம். இங்கே இருக்க திரும்ப இது எல்லாமே பார்த்துட்டு நாங்கள் போயிட்டுருக்கும்போது அப்போ தான் இதுக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வண்டி கூட ஃபாரஸ்ட் வண்டி வரும் பாருங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா மயில்லாம் வந்துட்டு வெளியவே இருந்துச்சு. பசங்களாம் அதுலேயே நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. என் பாப்பா தான் இதை பார்த்துட்டு கொக்குருக்கோ கொக்குருக்கோ கோழி கோழின்னு சொல்லிகிட்டே இருந்தா அவ. அதை கூட நான் ஷார்ட் போட்டிருப்பேன். அவள் கொக்குருக்கோ பார்க்குறேம்மான்னு சொல்லிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே தான் அந்த பீகாக் வெளியே ஓடிட்டே இருந்தது. எல்லாமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். மழை வேறு வந்துட்டு போயிருக்காங்க. மரம்லாம் சொல்லவே வேணாம். சரியான பச்சை கட்டி பச்சை பசேல்னு இருக்குங்க பார்க்கவே. உள்ளே போனாலுமே நமக்கு வெயில் இருக்கா இல்லையானே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. அங்கே போய் அந்த நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டியில் தான் எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் ஃபுட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த பக்கமும் நிறைய இருக்கும். children's park இந்த சைடும் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் ஈமு, இது எல்லாமே ஒன்று ஒன்றா இருக்கும். இது என்ன சாப்பிடும், எங்கேருந்து வந்திருக்கு, எந்த விலங்கை பார்த்தா இதுக்கெல்லாம் அச்சமாக இருக்கும். அதுக்கப்புறம் கீழேயே வந்து ஒரு QR கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா இன்னும் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம ஃபோன்லேயே வந்து பார்த்துக்கலாம்.
ஆ,
அந்த மாதிரி எல்லாமே இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க.
இது நாட்டு குரங்கண்டா. எங்கடா இருக்குது?
அம்மா, பச்சை கிளி என்ன சாப்பிடும்?
பழங்கள் தான், ஃப்ரூட்ஸு, சீடு.
பழங்கிகளை சாப்பிடும்.
பழம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆமை இருக்குது. இதுக்குள்ளே குட்டி குட்டியாக 2-3 ஆமை இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முதல்ல இந்த மூலையில் படுத்துட்ருக்கு. அந்த கம்பி இருக்குன்றதுனால சரியாக எடுக்க முடியல. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்லாம் பார்க்க வந்தாச்சு. லவ் பேர்ட்ஸும் நிறைய லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது பார்த்து நான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டேங்க. அதை பார்த்து உண்மையாகவே இருக்குது. ஆனால் அது வந்துட்டு இவங்க பிக்சர் சும்மா அதை ஆட் பண்ணியிருக்காங்க. நான் அதை பார்க்க உண்மையிலே நைஸ். ஓகே, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் குரங்கு தான் இருக்குது. அந்த குரங்கையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு children's park வரும். நம்ம அந்த சைடு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த சைடு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி children's park இல் வந்து அவங்களுக்கு விளையாடுறதுக்கு தேவையான நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்கொயர் மாதிரி போகிறது, மேலே ஏறுது, ரிவர்ஸில் இறங்குறது, இந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த ஆலமர விழுதை வச்சு இந்த இடத்துல இன்னொரு இடம் நம்ம வெளியே போகும் இல்லைங்களா, அந்த இடத்துல கூட விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் ஓகே, பசங்களுக்கு இது ஒன்று நம்ம பழைய காலத்து டெக்னிக்கை வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அதுவும் இங்கே நடக்குது. 2-3 இடத்துல இதோ இங்கே பாருங்கள், இங்கே விளையாடிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து வெளியே போகிறது. இங்கேயும் வந்து அதை கட்டி விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பெரியவங்களாமே விளையாடினாங்க. பெரியவங்க சின்னவங்களாம் கிடையாதுங்க, எல்லாரும் விளையாட வேண்டியது தான். ஏன்னா ஆலமரத்துடைய விழுது அந்த மாதிரி, அதை பார்த்தாலே எல்லாருக்குமே ஆசையாக தான் இருக்கும். யாருக்கும் சீக்கிரம் விட்டு கொடுக்கணுன்னே தோணாது. நம்மளா இருந்தாலும் எல்லாரும் சுற்றி பார்த்துட்டு ஒரு பிடிச்சி ஒரு தொங்கல் தொங்கிட்டு தான் போவோம். அந்த மாதிரி தான் இங்கே எல்லாரும் குழந்தைங்களுக்குமே பழசை பற்றி சொல்லிக் கொடுக்கணும் நிறையவே ட்ரை பண்ணி எல்லாமே அதை கட்டி எல்லாரும் குழந்தைங்க பாருங்க, இங்கே ஒருத்தர் குழந்தைய தூக்கி அவருடைய.